அம்மா என்ன செய்ய போகிறீங்க?
இன்றைக்கி கோவக்காய் கிரிப்சி கோவக்காய் கிரிப்சியாக இருக்கும் கோவக்காய்.
ஆ ஓ
அந்த கோவக்காய் நான் செய்ய போகிறேன். கோவக்காய் கால் கிலோ, சத்தம் கேட்குதா? கோவக்காய் கால் கிலோ, மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கோவ இது காம்ப்ளான், மல்லித்தூள், காம்ப்ளான்
கார்ன்ஃப்ளவர் எத்தனை ஸ்பூனு?
பெரிய டேபிள் ஸ்பூனில் ரெண்டு போடணும்.
கால் கிலோ கோவக்காய்க்கு
கால் கிலோ கோவக்காய்க்கு ரெண்டு ஸ்பூன் போடணும்.
ஆ, மல்லித்தூள் எதை எவ்வளோ போடணும்?
ஒரு டேபிள் ஸ்பூன்.
இது மிளகாத்தூள்?
மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன்.
ஓகே.
இது எல்லாம் கோவக்காயில் போட்டு தண்ணி தெளிச்சு லேசாக தண்ணி தெளிச்சுக்கிறோம். ரொம்ப தண்ணி தெளிக்கக்கூடாது, அப்படியே பெசறின மாதிரி இருக்கணும். அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். எனக்கு அதே வர மாட்டேங்குது.
அப்பா கோவக்காய் ஊற வைக்கணுமா?
கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எண்ணெயில் அஞ்சாறு அஞ்சாறாக போட்டு பொரிச்சு எடுக்கணும்.
ஆ
பொரிச்சு எடுத்தால் கிரிப்ஸியாக எடுத்து வைக்கணும். எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிக்கணும். கிறிஸ்பியாக வர்ற வரைக்கும் பொரிக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துக்கங்க நான் போடுறத. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் நிறைய எண்ணெய் வச்சு கூட அப்படியே எடுக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் வச்சு போட்டிருக்கேன், நீங்கள் போட்டுக்கோங்க.
சொல்லுங்க.
இது மாதிரி கலர் ப்ரௌனாக வரும்போது எடுத்துடணும்.
நீட் நீட்டாக தான் கட் பண்ணணுமாவா? எப்படி நீட் நீட்டாக கட் பண்ணணுமா?
ஆ கோவக்காய் வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி கொஞ்சம் சன்னமாக கட் பண்ணி போடணும், மந்தமாக போடக்கூடாது.
ம்.
கோவக்காய் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது அம்மா செஞ்ச கோவக்காய், கிறிஸ்பி கோவக்காய்.
ஸ்டார் ஹோட்டலில் கூட இது மாதிரி இருக்கும். அதே மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்கள் ஸ்ரீலட்சுமி இதுக்கு இது பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.